முதல்ல திரு புகழேந்தி உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். இப்போ அண்ணாமலை டிடிவி தினகரன் சந்திச்சு ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. தினகரன் அதனை மறுதளிச்சிட்டார். டெல்லியில நயினார் நாகேந்திரன் நட்டா ஆலோசனை நடந்திருக்கு. அந்த ஆலோசனைக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது, பல்வேறு தகவல்களும் வெளிவந்துகிட்டு இருக்கு. ஆனா அவர் தன்னுடைய சுற்றுப்பயணத்துக்கான அழைப்பு அப்படிங்கிற அளவுல முடிச்சுக்கிட்டார். ஆனா இதை சுற்றி பல கருத்துக்கள் பின்னப்பட்டு கொண்டே இருக்கிறது. என்ன நடக்குதுன்னு நீங்க பாக்குறீங்க?
Good evening to Malaimurasu.
ம்
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
என்ன பார்க்கிறேன்னா, நான் அன்னைக்கே மாலை முரசுல தான் சொன்னேன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏதோ வேறு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது மாத்திரம் தெரிந்தது.
என்ன திட்டம்?
இன்னைக்கு நான் ஒரு உண்மையை சொல்லி ஆகணும்.
என்ன திட்டம் தீட்ட போறாங்க? ம்
ஆனால் ஓபிஎஸோடு கூட்டணி பேச நான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு சென்றிருந்தேன்.
ம்
அப்போ சென்றிருந்த அன்று பேசணும், ரொம்ப மரியாதையை கொடுத்து பல இடங்களில் நிற்க சொல்லி வற்புறுத்தி ஒரு மரியாதையை கொடுத்தார் திரு அண்ணாமலை, முன்றைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர்.
ம் ம்
அப்புறம் டெல்லி போயிட்ட விடிகால தமிழ் அடுத்த நாள் வந்து கதையை மாறி, அதற்கு பின்னால் அண்ணாமலை அவர்கள், நாங்க ரிப்போர்ட் எடுத்ததுல நீங்க நின்னாதான் நல்லா இருக்கும் ராமநாதபுரத்துல, ஆகவே நீங்க ராமநாதபுரத்துக்கு போயிடுங்கன்னு சொல்லி ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனை வந்து இங்க வந்து நீங்க தேனியில நில்லுங்கன்னு சொல்லி அந்த ஆலோசனையை அவர் தான் வழங்குகிறார்.
ம் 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 ம்
அதுவரை டிடிவி தினகரன் பக்கத்து ரூம்ல இருக்காருன்னு தெரியாது.
ம்
இவர் வந்து ஓபிஎஸ் அண்ணன் ஒத்துக்கிட்டார்.
ம்
அவரோட சன்னோட ரொம்ப நேரம் பேசுறார். அவர் சன் ஒத்து வரல ரவீந்திரநாத். அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அதை வந்து ஒத்துக்கிட்டு அண்ணாமலை திரு அண்ணாமலை பேச்சை கேட்டுதான் அவர் ராமநாதபுரத்துக்கு இவருக்கு தேனிக்கு வந்து நின்னாங்க.
ம் ம்
இன்ட்ரெஸ்டிங்கா இவரும் பிரச்சாரத்துக்கு போனார், தோந்துருச்சு.
ம்
அது முடிந்து போன ஒரு கதை.
ம்
ஆனால் இவர்கள் இருவருமே நிலைப்பாடு அண்ணாமலை என்கின்ற தலைவர் இருக்கிறார் என்கின்ற தைரியத்தில் தான் களத்தில் இறங்கி பிஜேபியோடு இணைந்து அண்ணாமலை எப்படியும் உதவுவார் என்ற நம்பிக்கையோடு இருந்தார்கள்.
ம் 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 ம்
ஆனா ஒரே நாள் கூத்து தமிழ், நீங்க நம்ப மாட்டீங்க.
ம்
உள்துறை அமைச்சர் வருகிறார், பதினாலு மாநிலங்களில் ஆட்சி நடக்கிறது, எல்லாத்துக்கும் பிரதமர் மோடிக்கு அடுத்த இடத்தில் இருப்பவர்.
ம்
அவர் வந்த அன்று இவரை எடுத்தால் தான், அண்ணாமலை எடுத்தால் தான் நான் கூட்டணிக்கு ஒப்புக்கொள்வேன் என்று பழனிசாமி தரப்பிலிருந்து செய்தி போறது போவது அனைவருக்கும் தெரிந்தது.
ம்
ஒரு ஹோம் மினிஸ்டர் ஒரு four hours he was held up in Tamil Nadu.
ம்
வேற வழி இல்லாம அன்றைய தினமே அறிவிக்கப்பட்டு அதற்காகவே ஒரு தேர்தல் நடத்தப்பட்டு ஒருவர் மாத்திரமே மனு கொடுத்து நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை நீக்கப்படுகிறார். இதை ஏன் சொல்ல வரேன், இதெல்லாம் தெரிஞ்ச கதை தான் இருக்கலாம்.
ம்
ஆனா அண்ணாமலை நீக்கப்பட்டார் என்பது அல்ல, அண்ணாமலை அவமானப்படுத்தப்பட்டார் என்பதுதான் உண்மை.
ம் சரி, இதுல இதுல என்ன என்ன வேற திட்ட பின்னணி திட்டம் என்ன இருக்க போகுது இதுல?
இல்ல, நீங்க பாயிண்ட்டுக்கு வந்துட்டு இருக்கீங்க, பாயிண்ட் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க.
சொல்லுங்க.
என்னன்னா வேற ஒண்ணும் இல்லை, இப்போ ஒத்து வந்தா பார்க்கலாம், இல்லைன்னா தனியா ஒரு பாதையில போடலாம்னு முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லி அன்னைக்கே நான் சொன்னேன்.
ம் ம் ம்
அந்த பாதையை நோக்கி நகர காயை நகர்த்துவது போல் தெரிகிறது எனக்கு.
ம் ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுவரை அவரை அண்ணாமலைக்கு ஏதாவது ஒன்று பாரதிய ஜனதா கட்சி நேஷனல் லெவல்லையா செய்திருக்கணும், செய்யல.
ம் சரி. ம்
ஆகவே அவர்தான் நீங்க ஆரம்பத்திலே சொன்ன எடப்பாடி பழனிசாமி பகிரங்கமாக எதிர்த்தார். ஏழு இடத்துல டெபாசிட் போச்சு, பதிமூணு இடத்துல மூணாவது இடத்துக்கு போனோம், நாங்க தான் ரெண்டாவது இடத்துல இருக்கோம், பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து நிற்கிறது பார்த்து விடுவோம்னு சேலஞ்ச் பண்ணது யாரு?
ஆமா. சரி.
அவர் தான் சேலஞ்ச் பண்ணார்.
ஓகே.
அதை தான் நீங்க முதல்ல சொன்னீங்க.
ம்
இவர் பேச வேண்டிய இடம் டிடிவி தினகரன் அல்ல, இவர் பேச வேண்டிய இடம் ஓபிஎஸ் அல்ல, இவர் பேச வேண்டிய இடம் திருமதி வி கே சசிகலா என்கிற சின்னமா நாங்களோ இல்லை.
ஆ ம் ம்
பேச வேண்டிய இடம் நீங்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போல இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி திட்டாரு, அப்புறமா அவரே தலைவராக கொண்டு வந்து உயிரை கொடுப்பண்ணாரு.
ம்
ஒத்து வராதவர் ஒரு பக்கம் ஒத்து வராம இருக்கும் பொழுது நீங்க இணைப்புக்கு கூப்பிட்டு என்ன பயன்?
ம் ம்
அதனால என்ன லாபம் அடைஞ்சிரும்?
ம் இல்ல இல்ல இணைப்புங்கிறது இல்லைங்க, ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம்.
இந்த இணைப்பை எப்படி வெற்றி அடைய முடியும்? அண்ணா
கட்சிக்குள்ள இணைப்பு அப்படிங்கிறது வேற, கூட்டணிக்குள்ள இணைப்பு அப்படிங்கிறது வேற. கூட்டணிக்குள்ள இணைப்புங்கிறது தானே இங்க போய்கிட்டு இருக்கு. இதுல வேற என்ன ஒரு சிக்கல் இருக்கு? இல்ல வேற என்ன பின்னணி திட்டம் இதுல போட முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க கூட்டணி கூப்பிட்டு அவரை சேர்த்துக்கிட்டே இப்ப என்ன லாபம் உங்களுக்கு? அதனால நீ
ஏங்க, ஒரு வலுவான கூட்டணி, திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிற எல்லாரும் ஒருங்கிணையணும், அதற்கான வலிமை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் இருக்கு அப்படின்னு நம்பி அந்த முன்னெடுப்பை மேற்கொள்றாங்க. அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
இப்ப திமுக ஏன் நடுவில் இருக்கிறீங்க இப்போ?
ஏங்க, திமுக வீழ்த்துறதுக்கு தானே கூட்டணியே அமைக்கிறது.
அவங்க என்ன இல்லைங்க, இல்லைங்க, இது வந்து வீழ்த்துற விதமா தமிழ் நீங்களே சொல்லுங்க.
சும்மா கூட்டணி அமைக்கிறது என்ன நிகழ்ச்சிக்கா போக போறாங்க அதாவது?
அதாவது கூட்டணியிலே இருந்து ஆறு மாசம் எது கூட்டணிக்கு போனாரு டிடிவி தினகரன்?
ஆ ஆ சரி.
யார் உங்களை கூப்பிட்டது? நான் அண்ணாமலை நம்பி உள்ள போயிட்டாரு.
ம்
நான் வந்து ஓபிஎஸ் கூப்பிட்டே வந்துருவேன் தேசிய ஜனநாயக கூட்டணியிலன்னு எத்தனை நாள் சொன்னவர் வெளியில வந்துட்டாரு.
ம் ம்
ஓபிஎஸ் என்ன வெளியில வந்துட்டாங்க.
ம்
அப்ப இந்த கூட்டணியிலிருந்து எல்லாரும் வெளியில வர ஆரம்பிச்சுட்டாங்க.
சரி.
அப்ப கூட்டணி பலம் இழந்து விட்டது. ஏற்கனவே பலம் இல்லாத கட்சி அண்ணாமலை நீக்கின பின்னால் ஒண்ணும் இல்லாம இருக்காது தமிழ்நாட்டுல.
ம் ம் சரி.
ஆகவே பலம் இழந்து விட்டார்கள்.
ம்
இப்ப இவங்க நீங்க அதை நம்பாதீங்க தயவு செய்து. அவர் வந்து பிஜேபி கூட்டு வர்றதுக்கு தான் இப்ப போறாரு வீட்டுக்குன்றதெல்லாம் கதை. அந்த கதையெல்லாம் வேண்டாம்.
அப்ப என்ன செய்ய போறாரு? எதுக்கு போறாரு?
வேற ஏதாவது கட்சி கட்சி ஆரம்பிக்கலாம். It is possible.
ஓ, அப்ப அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு தான் இந்த எல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றீங்களா?
ஆமா, பிஜேபி ஒத்துழைக்கவில்லை என்று சொன்னால், பிஜேபி அண்ணாமலை பேச்சை கேட்கவில்லை என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு ஐடியாவுக்கு அவர் போறதுக்கு என்னை பொறுத்தவரை
சரிங்க, அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்கணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அவர் எதுக்கு தின தினகரனை போய் பார்க்கணும்? இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு ஓபிஎஸ் பார்க்க போறேன்னு சொல்லணும்? உயிரை கொடுத்தாவது எடப்பாடியை முதலமைச்சராக்கணும்னு எதுக்கு பேசணும்?
இந்த கட்சியில சார் எவ்வளவு அரசியல் நீங்க பார்த்திருப்பீங்க. tamil உயிர் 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 உள்ளவரை இந்த இயக்கத்தில் தான் இருப்பேன்.
ம் ம்
நான் இறந்த பின்னால் கூட இந்த கொடிதான் எனக்கு போர்த்தப்பட வேண்டும், இதுதான் என் உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லிட்டு காலையில போய் வேற கட்சியில சேர்ந்துருவாங்க.
ம் ம் ம்
இது மாதிரி நீங்க பார்த்தது இல்லையா?
ம்
அதனால அதையெல்லாம் நீங்க நம்பாதீங்க.
ம் ம் ம்
அதாவது நான் என்ன சொல்ல வரேன், ரொம்ப கிளியராவே, அவரை முதலமைச்சராக்க உயிரையே கொடுப்பேன் இந்த கூட்டணி கட்சிக்குன்னு சொல்ற அண்ணாமலை இதை சொன்ன பின்னால் அது காம்ப்ரமைஸ் செய்ய வந்திருக்கலாமே.
ம் ம் ம்
யாரு? எடப்பாடி பழனிசாமி. அவர் இறங்கவே மாட்டேன்றார்.
ம்
முருங்கை மரத்திலிருந்து கீழே இறங்க மாட்டேன்றார்.
ம் இல்லைங்க, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் திரு புகழேந்தி, ஒரே நிமிஷம்.
முடியாது, நடக்காது, இதுதானே அவருடைய வார்த்தை.
எந்த இடத்துலையுமே எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்குள்ள ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் இருப்பதை அதிருப்தி குரலா எங்கேயும் அவர் வெளிப்படுத்தினதில்லை.
ஆஹ்
இவங்க ரெண்டு பேரும் குறிப்பா டிடிவி தினகரன் தான் தீவிரமா வெளிப்படுத்தினாரு. சமீபத்துல அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னா நாங்க கூட்டணிக்கே போக மாட்டோம்னு ரொம்ப தெளிவாகவும் சொல்லிட்டாரு. எந்த இடத்துலையும் கூட்டணிக்குள்ள அவங்க இருக்கிறதுக்கு இவர் அதிருப்தியை வெளிப்படுத்தவே இல்லையே. கட்சியில இணைக்கணும்னு சொல்லும் போதுதானே அதிருப்தியை வெளிப்படுத்துறாரு. இப்ப இதை நம்ம இதை நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணுமா இத?
அதுக்கு முதல் இல்ல, இதுக்கு முதல்ல நீங்க நல்லா ஞாபகம் பண்ணுங்க, மறந்துடாதீங்க.
ஆ
நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறேன்.
ம்
நான் வந்து வேணும்னா பிரச்சாரம் பண்ணணும்னா போய் தான் ஆகணும், அவரை ஏத்துக்கிட்டு போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு தான் இருந்தார்.
ம்
அவர் ஒத்து போயிட்டார்.
ம் தினகரன்.
அவர் ஒத்துக்கிட்டாரோ இல்லையோ, இவர் ஒத்து போயிட்டார். இது உங்களுக்கு நல்லா தெரியும். நாங்க விவாதத்து விவாதத்துல எவ்வளவு பண்ணிருக்கீங்க.
ஆமா, தினகரன் சொன்னாரு. ஓகே. ஆ ஆ ம்
இப்பயே ஒரு திடீர் மாற்றம் ஏன் ஒத்துக்க முடியாது? என்ன என்ன ஆயிடுச்சு? தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் டிடிவி தினகரனுக்கும் என்ன ஆயிடுச்சு? ஒத்து போறேன்னு பின்னாடி போனீங்க.
ம்
இப்ப திடீர்னு உங்க ஸ்லோகனை மாத்தி நான் தேசிய ஜனநாயக கூட்டணி இல்ல அப்படின்னு வெளியில வர்றீங்க.
ம் ம்
அதே மாதிரி அண்ணனும் வர்றாரு, ஓபிஎஸ் அண்ணனும்.
ம்
சார் சொல்றதை கேட்கிறேன்னு அவர் சொல்ல போறாருன்னு எனக்கு தெரியாது.
ம்
ஆக அங்க ஏதோ ஒன்று நடக்கிறது.
ம்
அண்ணாமலைக்கு மரியாதை இல்லாத இடத்தில் நாம் இருந்தால் நாம் ஒதுக்கப்படுவோம், ஓரம் கட்டப்பட்டு விட்டோம், இனி மரியாதை இருக்காது, வேற ஏதாவது திட்டம் போட்டு செய்யலாமா என்கின்ற சூழ்நிலையை மேற்கொள்வதற்குத்தான் இது நடக்கிறது.
ஓகே ஓகே ரைட். ம் ம் சரி. ரைட்.
அண்ணாமலை போய் டிடிவி தினகரனோட டைம் ஸ்பெண்ட் பண்றதை விட நீங்க இந்த நட்டா, இந்த அவர் அமித்ஷா உள்கட்சி விஷயத்துல தலையிட மாட்டேன்னு சொன்னாரு அவரு.
ம்
அப்புறமா திரு கே ஏ செங்கோட்டையனை கூட்டு பேச அவர்கிட்ட போய் உட்கார்ந்து பேசி, ஐயா எல்லாத்தையும் சேர்த்து வைங்க.
ரைட்.
எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிற ஒரே ஒரு ஆயுதம் எங்க இருக்கு?
ம் ம்
அமித்ஷா கையில தான் இருக்கு. அவர் உள்கட்சி விஷயத்தை தலையிட மாட்டேன்னா இப்ப தலையிட்டார்.
ஓகே.
அங்கதான் நீங்க போய் பேசணுமே தவிர நீங்க இங்க போய் பேசி என்ன பண்ண போறீங்க?
ரைட். ஓகே, வரேன் திரு புகழேந்தி.
அப்புறம் பிரஷ்டாச்சார் அப்படிங்கிறாங்க சார்.
ம்
ஒரே செகண்ட்.
ஆ சுருக்கம்.
பிரஷ்டாச்சார், ஊழல், ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாமல், தப்பு செய்யாமல் இருப்பவர்களோடு கூட்டணி பிஜேபிக்குன்றாங்க. அப்புறம் யார் யாரை தேடிட்டு போகணும், அவங்க மேல என்னென்ன இருக்குங்கிறத அண்ணாமலை தான் புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும்.